அஸ்ஸலாமு அலைக்கும் iPhone doctor நண்பர் எல்லாருக்கும் முகமது சாம்ரான் ஏழுலேருந்து. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே Facebook, அதாவது நம்ம ஆப்பிள் ஸ்டோர்லேருந்து டிரெக்டாக டவுன்லோட் பண்ணக்கூடிய Facebookலேருந்து என்னென்று ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி messenger ஆப்பில் வந்து என்னென்று ஒன்றுக்கு மேற்பட்ட அக்கௌண்ட் வந்து நாம் யூஸ் பண்ணலாம். அதாவது எனக்கு இன்னும் இந்த ஒரு Facebook ID மட்டும் அக்கௌண்ட் மட்டும்தான் இருக்கு. ஸோ சில பேர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது 2 3 அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி தான் இந்த Facebook இந்த இது வீடியோ. ஏன்னா எனக்கு இன்னும் வேறு ஐடியிலேருந்து எனக்கு ஓப்பன் பண்ண இயலாது. ஏன்னா நான் இது மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன், இந்த ஐடி மட்டும். ஸோ எப்படின்னு காட்டுறேன் ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் Facebook இதை வந்து நீங்கள் வந்து லொக் அவுட் பண்ணுங்கள். லொக் அவுட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். இதுக்குன்னு உங்களுக்கு வந்து ப்ரைவேட் பாஸ்வேர்டு ஒன்றும் கொடுத்து வைக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ இதை வந்து நான் ஆன் பண்ணுறேன்டா எனக்கு வந்து லாக் கேட்கும். ஸோ இதை வந்து நான் என்டர் பண்ணதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து என்னோட Facebook உள்ளுக்கு வந்து ஒன் ஆகும், லொகிங் ஆகும், சரியா? ஸோ இது மாதிரி இந்த பாருங்க, இப்போ வந்து லொகிங் ஆயிடுச்சு, சரியா? ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து போட்டு வைக்கலும். அது எப்படின்னு பார்ப்போம். ஸோ இதை வந்து நான் லொக் அவுட் பண்ணேன். லொக் அவுட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வேறு ஏதாவது அக்கௌண்ட் இருக்குமா இருந்தால் இதில் வந்து நீங்கள் இந்த இருக்கீங்க பாருங்கள், log in to other account அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே இதில் வந்து உங்களோட மற்ற ரெண்டாவது Facebook email அட்ரஸை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள், சரியா? இப்போ எனக்கு வந்து இமெயில் அட்ரஸ் ஒன்றும் இல்லை, அதாவது நான் வேறு எந்த ஒரு Facebook யூஸ் பண்ணாததால் நான் உங்களுக்கு லாகின் பண்ணி காட்ட முடியாது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணுற டைம், லாகின் பண்ணி பாஸ்வேர்டு என்டர் பண்ணி உள்ளுக்கு போகிற டைமில் லாகின்ட்டு கொடுத்த உடனே உள்ளுக்கு உங்களுக்கு வந்து செட்டப் பாஸ்கோடுன்னு சொல்லி ஒன்று கேட்கும். ஸோ அந்த மாதிரி இதை கேட்குற டைமில் நீங்கள் வந்து அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாஸ்கோட் கொடுக்கும். 4 டிஜிட்டல் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்து வைக்கணும். ஸோ நான் இதை நான் கொடுத்து வச்சிருக்கிறேன், சரிங்களா? ஸோ இது மாதிரி எனக்கு வந்து யூஸ் பண்ணிடும். ஸோ ஒரே Facebook, அதாவது ஆப்பிள் ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய அதே Facebookல வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட அக்கௌண்ட் இந்த ஐக்கனில், சரிங்களா? ஸோ அதே சேம் மெத்தட் தான் இந்த messenger. Messenger வந்து அதாவது ஃபர்ஸ்ட்டுக்குள்ள அப்டேட் வந்து லொக் அவுட் பண்ண எல்லாமே இருந்தது. ஆனால் இப்போ உள்ள அப்டேட் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து லொக் அவுட் பண்ணுறதுக்குரிய வசதிகள் இருக்கு, சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த மீண்ட இதுக்கு வாங்க. மீண்ட இதுக்கு வந்தது பிறகு, அதாவது இங்கே இருக்கு, சரிங்களா? இதுக்கு வந்தது பிறகு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விட்ச் டு அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி, சரியா? இந்த அக்கௌண்ட் இதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இதில் வந்து இந்த ப்ளஸ் மார்க் இருக்குல்ல, இந்த ப்ளஸ் மார்க் நீங்கள் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து அடுத்த உங்களுக்கு செகண்ட் மெசஞ்சருக்குரிய இமெயில் அட்ரஸ் பாஸ்வேர்ட் கேட்கும். அதை கொடுத்து நீங்கள் ஓகே கொடுத்து லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல உங்களோட ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட், மற்ற ரெண்டாவது அக்கௌண்ட், உங்களுக்கு மூணாவது என்ன மூணாவது அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நீங்கள் இதுக்கு இந்த மீண்ட இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சுவிட்ச் அக்கௌண்ட் சொல்லி நீங்கள் கொடுத்து நீங்கள் எந்த அக்கௌண்ட்டை உங்களுக்கு வேணுமோ messenger அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த messenger இதுக்கு வந்து போயிடும். சரிங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் ரிப்ளை பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.